الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 முஹர்ரம் மாதம் 18ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் கமாலுல் உபூதிய்யத்தி லில்லாஹ், முழுமையான அடிமைத்துவம் அல்லாஹுக்கே உரியது, முழுமையாக கட்டுப்பட வேண்டியது அல்லாஹுக்கு மாத்திரமே என்ற தலைப்பில் உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஏவிய விடயங்களை எடுத்து நடக்கும் விடயத்திலும் அல்லாஹ் தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று தடுத்திருக்கின்ற விடயத்திலும் அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் தான் அடிமை, என்னை படைத்தவன் எஜமான் என்பதை நிறுவுவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான விடயங்களை நமக்கு தந்திருக்கின்றான். அந்த வகையிலே சூரத்துல் அன்ஆம், சூரா அல் அன்ஆம் என்ற அந்த சூறாவிலே வரக்கூடிய 162வது வசனம், 163வது வசனம், இந்த இரண்டு வசனங்களையும் ஓதி காட்டி இதனை நாம் சிந்தித்து செயல்படுவோம் என்றால் உண்மையான அடிமைத்துவத்தை, அந்த அடிமைத்துவம் யாருக்கு கொடுக்கப்பட வேண்டுமோ அவனுக்கு முழுமையாக நிறைவேற்றப்படும் என்பதை இமாம் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாதி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன் என்ற இந்த இரண்டு வசனங்களையும் நுணுக்கமாக சிந்தித்து பார்ப்போம் என்றால் உண்மையான அடிமைத்துவம் யாருக்கு கொடுக்க வேண்டும், எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். உண்மையிலே இந்த இரண்டு வசனங்களும் ஒரு மனிதன் பிறந்து மரணிக்கின்ற வரும் வரைக்கும் எந்த நோக்கத்தில் வாழ வேண்டும், அவனுடைய வாழ்வின் இலட்சியம் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக பரம் சாட்டுவதை நாம் பார்க்கலாம்.
ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்வும் அல்லாஹுக்கே உரியது, அவனுடைய மரணமும் அல்லாஹுக்கே உரியது. நாளை மறுமையிலே நீதிபதியாக ஒவ்வொரு மனிதனையும் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய அந்த அதிபதியான அல்லாஹ் எம்மை படைத்து எமக்கு உணவளித்து எமக்கு இது போன்ற பொன்னான வாழ்வை தந்திருக்கின்றானே, அவனுக்குத்தான் நமது அனைத்து விடயங்களையும் பரம் சாட்ட வேண்டும், ஒப்படைக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. ஒரு மனிதன் இந்த வசனத்தை ஓதி அதனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் வாசகங்களையும் சிந்தித்து பார்ப்பான் என்றால், அவனுக்கு நான் ஏன் பிறந்தேன், ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இதனுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதை பற்றி தெளிவாக எடுத்துரைப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல், அவனுடைய உள்ளத்திலே ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவன் சுய நினைவுடன் இருக்கின்ற போதெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் ஒரு உயரிய நோக்கத்துக்காக என்பதை புரிந்து அவன் ஒருபோதும் வாழ்விலே மறந்து விடாமல், ஏமாந்து விடாமல் இந்த வாழ்வை முறையாக பயன்படுத்துவதற்கு இந்த வசனங்களுடைய சிந்தனைகள் நமக்கு போதனையாக அமைந்து கொண்டே இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகிறது, ஒரு அடியானுடைய தொழுகை, அவனுடைய அறுத்து பலியிடக்கூடிய வணக்கங்கள், அவனுடைய வாழ்வு, அவனுடைய மரணம் அனைத்தும் அவனை படைத்து அவனுக்கு உணவளித்து அவனுடைய கருமங்களை ஒழுங்குற நேராக அமைத்து அனைத்து கருமங்களுக்கும் படைத்தவனை தான் முன்னோக்க வேண்டும், அனைத்து விடயங்களையும் படைத்தவனிடத்தில் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அதே வேளை அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் நாம் நமது தேவைகளை முன்வைத்து விடக்கூடாது. அல்லாஹ் மாத்திரம்தான் சக்தி உள்ளவன், அவன் மாத்திரம்தான் இதை நிறைவேற்றுவதற்கு முழுமையான தகுதியுடையவன் என்பதை தெரிந்ததற்கு பின்னாலும் அல்லாஹ்வை மறந்து படைத்தவனை துறந்து படைப்பினங்களிடத்திலே மீள்வது ஒரு அநியாயமான விடயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே ஒரு மனிதன் படைத்தவனான அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னை படைத்தவன், எனக்கு உணவளித்தவன், என்னை வாழ வைப்பவனுடைய அன்பை, அரவணைப்பை, ஆதரவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் இருக்கக்கூடிய மனிதன் லா யதகல்லமு இல்லா லிரப்பிஹி, அவன் ஏதாவது ஒன்றை பேசினால் அது அல்லாஹுக்காக இருக்கும். அவனுடைய செயல்பாடுகள் அல்லாஹுக்காக இருக்கும். இரவு நேரம், பகல் நேரம், காலை நேரம், மாலை நேரம், எந்த பொழுதுகளை எடுத்துக்கொண்டாலும் அனைத்தும் அல்லாஹுக்காகவே மாத்திரம் அமைந்திருக்கும். அதுவல்லாமல் உலகத்தை அடைந்து கொள்ள வேண்டும், உலகத்திலே நிரந்தரமாக வாழப்போகின்றேன் என்ற சிந்தனை அவனை விட்டு தூரமாகிவிடும். எதை எடுத்தாலும் அல்லாஹுக்காக, என்னுடைய ரப் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும், எனது வார்த்தைகள் மூலமாக, எனது செயல்பாடுகள் மூலமாக, எனது நடவடிக்கைகள் மூலமாக அல்லாஹுடைய அன்பை அரவணைப்பை, அவனுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த இரண்டு திருக்குர்ஆன் வசனங்களும் நமக்கு ஒரு சங்கையான ஒரு உயரிய இடத்தை நமக்கு உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கின்றன. அதுதான் எல்லா சந்தர்ப்பத்திலும் நான் ஒரு அடியான், எல்லா நிலைகளிலும் நான் ஒரு அடியான், என்னை படைத்தவன் அவன்தான் எஜமான் என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. ஒரு மனிதன் எதை செய்வதானாலும் எதை விடுவதானாலும் அது அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். அல்லாஹை ஈமான் கொண்டு அவருடைய செயல்பாடுகள் அல்லாஹுக்கு மாத்திரமே தூய்மையானதாக கலப்பற்றதாக இருப்பதோடு செய்யக்கூடிய செயல், பேசக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹுக்காக என்ற இரக்கத்துடன் நேசத்துடன் அமைய வேண்டும். அதே போன்று அந்த விடயங்களை அல்லாஹுடன் மீது ஆசை வைத்து செய்ய வேண்டும். விடுவதாக இருந்தால் அல்லாஹுவை பயந்து, படைத்தவன் பார்த்து கொண்டிருக்கின்றான், படைத்தவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்று பயந்து அதனை விட வேண்டும். அவனுடைய ஆதரவை வைத்து செய்ய வேண்டும். ஹலாலானவைகளை உண்பது, ஹராமானவைகளை விட்டு விடுவது, பெற்றோர்களை அழகிய முறையிலே கவனிப்பது, குடல்வாய் ஜனங்களை உற்றார் உறவினர்களை சேர்ந்து நடப்பது, அண்டை வீட்டினர்களுக்கு நல்ல விடயங்களை செய்வது, உபகாரம் செய்வது, நட்பண்புகளுடன் நாம் வாழ்வது, நமது பார்வைகளை தாழ்த்திக் கொள்வது, பெண்கள் குறிப்பாக அவர்களுடைய உடல் உறுப்புகளை அவயங்களை பிறருக்கு தெரியாமல் ஹிஜாப் அணிவது, அல்லாஹுக்காக மார்க்க பணியிலே அழைப்பது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இவைகளெல்லாம் அல்லாஹுக்காக செய்யப்பட வேண்டும். எதனை செய்வதானாலும் அண்டை வீட்டினருடன் நான் நல்ல முறையில் நடக்கின்றேன், பெற்றோரை அழகிய முறையில் கண்காணிக்கின்றேன், எல்லா விடயங்களையும் அல்லாஹுக்காக நாம் செய்வோம் என்றால் தான் அந்த செயல்பாட்டினூடாக கிடைக்கக்கூடிய முழுமையான நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளலாமே தவிர, பக்கத்து வீட்டினர் என்னை நல்லவர்கள் என்று சொல்ல வேண்டும், பெற்றோர்கள் அழகிய குழந்தை என்று செல்ல வேண்டும் என்ற ஒரு குறுகிய நோக்கத்துக்காக நிறைவேற்றுவோமானால் உலகிலே அந்த நோக்கம் நிறைவேறும், அல்லாஹ்விடத்திலே எந்த நன்மைகளும் கிடைக்க மாட்டாது என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு உறுத்தி கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹர் ரசூல், ரசூலே, இதனை நீங்கள் மக்களுக்கு குல் சொல்லுங்கள், இன்ன சலாதி, நிச்சயமாக எனது தொழுகை, வனுசுகி, எனது வணக்கங்கள் அல்லாஹுக்கே உரியது என்று சொல்லுங்கள் என்று மக்களுக்கு போதனை செய்யுமாறு அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இந்த வணக்கத்தினூடாக, தொழுகையினூடாக ஒரு அடியான் அல்லாஹுவை நெருங்குவதற்கான ஒரு உயரிய வணக்கங்களாக இருக்கின்றன. தொழுகையை எடுத்துக்கொண்டால் எல்லா வணக்கங்களிலும் முதன்மை தலை வணக்கமாக இருக்கக்கூடியது இந்த தொழுகையாக இருக்கின்றன. எனவே தொழுகையை நிறைவேற்றுவதோடு, ஃபர்லான கடமைகளை நிறைவேற்றுவதோடு, அல்லாஹுடைய ஆதரவை அவனுடைய கூலியை எதிர்பார்ப்பதோடு மேலதிகமாக நன்மைகளை கூட்டிக் கொள்வதற்கு சுன்னத்தான உபரியான வணக்கங்களை செய்து அல்லாஹுடைய அன்பை பெற்றுக் கொள்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள், ஹதீஸுல் குதுசியிலே வரக்கூடிய ஒரு செய்தி, ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக் கொள்வதற்காக சுன்னத்தான உபரியான மேலதிகமான வணக்கங்களை செய்து அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டே இருப்பான். அவ்வாறு அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்று அல்லாஹுடைய அன்பை பெற்றுக் கொண்டான் என்று சொன்னால் அவன் கேட்கக்கூடிய காதாக, பார்க்கக்கூடிய கண்ணாக, நடக்கக்கூடிய காலாக, பிடிக்கக்கூடிய கையாக அல்லாஹ் மாறிவிடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது அல்லாஹுடைய அன்பை பெற்றுக்கொண்டால் முழுமையான அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே அவன் எதிர்பார்ப்பான். வஇன் சஅல்தனி லஅஉதியன்னஹு, அந்த அடியான் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்ற அடியான் என்னிடத்திலே கேட்டால் நிச்சயமாக அவனுக்கு கொடுப்பேன். வலையின் இஸ்தஆதனி, என்னிடத்திலே பாதுகாப்பு கோரினால் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் தொழுவது அல்லாஹுக்காக அறுத்து பலியிடுவதெல்லாம் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். இந்த அறுத்து பலியிடுவதை பற்றி கூறுகின்ற போது வணக்கங்களிலே ஒரு முக்கியமான வணக்கமாக அறுத்து பலியிடக்கூடிய வணக்கம் இருக்கின்றன. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரத்துல் கௌசரிலே இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், ஃபஸல்லி லிரப்பிக, உங்களது ரப்பை தொழுது, வன்ஹர், அல்லாஹுக்கு அறுத்து பலியிடுவீர்களாக என்று அல்லாஹ் தொழுகையையும் அறுத்து பலியிடுவதையும் இணைத்து கூறியிருப்பதை நாம் பார்க்கலாம். எனவே இந்த இணைத்து கூறியிருப்பதன் மூலமாக இதனூடாக அல்லாஹ் ஒன்றை எதிர்பார்க்கின்றான், ஒரு குறிக்கோள் இருக்கின்றது என்பதை உணர்ந்து அல்லாஹுக்காக அதிகம் அதிகமாக நிறைவேற்றக்கூடிய மக்களாக நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த அறுத்து பலியிடுவது என்பது ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களில் ஒரு அடிப்படையான விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த அறுத்து பலியிடுவதன் மூலமாக நாம் யாருடைய அன்பை எதிர்பார்க்கின்றோம் என்றால் அல்லாஹுடைய அன்பை மாத்திரம்தான். வேறு யாருடைய அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் அரவணைப்புக்காகவும் அறுத்து பலியிடுதல் ஏற்பட்டுவிடக் கூடாது. அவ்வாறு அல்லாஹுக்காக மாத்திரம் இருக்கும் என்றால் நாளை மறுமையிலே நாம் அறுத்து பலியிட்ட அந்த பிராணி, அதனுடைய தோள்கள், அதனுடைய முடிகள், நகங்கள் அனைத்து விடயங்களும் நமது நன்மை தட்டிலே கணத்தை கொடுக்கக்கூடியதாக, பாரத்தை கூட்டக்கூடியதாக இருக்கும். மாற்றமாக வேறு நோக்கங்களுக்காக அறுக்கப்பட்டிருந்தால், புகழுக்காக அல்லது இன்னொரு என்ன காரணங்களுக்காக அறுக்கப்பட்டிருக்கும் என்றால் அங்கே மறுமையிலே எந்த விதமான நன்மைகளையும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். எனவே நாம் ஒரு சிலைகளுக்காக மிருகங்களை அறுப்பது, அல்லது ஒரு மரத்துக்காக அறுப்பது, அல்லது ஒரு கபரிடத்திலே நாம் அறுத்து பலியிடுவது, அல்லது ஒரு மகான் வலிக்காக அறுத்து பலியிடுவது, இவைகளெல்லாம் மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அறுப்பது என்றால் அல்லாஹுக்காக மாத்திரம் இருக்க வேண்டும், அவனுடைய அன்பை பெறுவதற்காக மாத்திரம் இருக்க வேண்டும். அல்லது ஒரு மண்ணறையிலே அறுத்து அங்கே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய வலியுடைய அன்பை பெறுவதற்காகவோ, அல்லது ஒரு மலையிடத்திலே சென்று அந்த மலைக்கு சொந்தக்காரனுடைய அன்பை பெறுவதற்காகவோ அமைந்து விடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுக்கப்படும் என்றால் அது இணை வைத்தலாக கருதப்பட்டு படு பாதாள குழியிலே நம்மை தள்ளிவிடும், நரகத்துக்கு சொந்தக்காரர்களாக மாற்றிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கூறினார்கள், நான்கு விடயங்களை கூறினார்கள், நான்கு வார்த்தைகளை. அதில் ஒன்றுதான் லஅனல்லாஹு மன் தபஹ லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடக்கூடியவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், பெற்றோரை சாபமிடக்கூடியவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், மார்க்கத்திலே இல்லாத புதிய நூதன விடயங்களை உருவாக்கியவனுக்கு அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும். அதே போன்றுதான் பூமியிலே இருக்கக்கூடிய அடையாள சின்னங்களை அழிக்கக்கூடியவனுக்கு, மாற்றக்கூடியவனுக்கு அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அல்லாஹுடைய சாபத்தை இந்த நான்கு வகுப்பினர்களுக்கும் கூறினார்கள் என அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்தவர், பெற்றோரை சாபமிடக்கூடியவர்கள், மார்க்கத்திலே புதிதாக நூதன செயல்களை உருவாக்கக்கூடியவர்கள், அதே போன்று பூமியிலே இருக்கக்கூடிய அடையாள சின்னங்கள் அறிவுறுத்தல்களை மாற்றக்கூடியவர்களுக்கு அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த வசனத்திலே மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், வமஹ்யாய எனது வாழ்வு, வமமாதி எனது மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தானதாகும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே உலகத்திலே வாழுகின்ற போது, உயிருடன் நாம் இருக்கின்ற போது நமது வாழ்வு நமது மார்க்கத்துக்கு உட்பட்டதாக, நாம் சொல்லக்கூடிய விடயங்கள், தடுக்கக்கூடிய விடயங்கள் எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியாக இருந்தாலும், சந்தோஷமாக இருந்தாலும், கவலையாக இருந்தாலும், துன்பத்தில் இருந்தாலும், இரவு நேரத்தில் இருந்தாலும், பகல் வேளையில் இருந்தாலும், எல்லா நிலைகளிலும் அல்லாஹுக்கே எனது வாழ்வு, அல்லாஹுக்கே எனது மரணம் என்பதை நாம் ஒப்புவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
தூக்கத்தில் இருந்தாலும் விழித்திருந்தாலும், வியாபாரத்திலே வாங்குதல் விற்றல் போன்ற விடயங்களில் ஈடுபட்டாலும், உணவுக்காக அது உணவு தட்டிலே இருந்து உண்ணுகின்ற போது குடிக்கின்ற போது இருந்தாலும், ஒரு மார்க்க மஜ்லிசுகளிலே படித்து கொடுக்கக்கூடிய நிலை, படிக்கக்கூடிய நிலை, அதே போன்று தொழில் புரியக்கூடிய நேரத்திலே முதலாளி தொழிலாளி, இவ்வாறு எல்லா சந்தர்ப்பங்களிலும் வாழ்வு அல்லாஹுக்கே உரியது என்பதை நாம் ஒப்புவிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அவ்வாறு ஒப்புவிப்போம் என்று சொன்னால் உண்மையிலே அல்லாஹுடைய அடியான் என்பதை நடைமுறையிலே ஒப்புவித்தவர்களாக கருதப்படும். அதற்கு மாற்றமாக நஷ்டமடைந்தவர்கள் யார் என்றால், ஒரு முஸ்லிம் அல்லாஹுவை மறந்து எனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வு எதற்காக தரப்பட்டிருக்கின்றது என்பதை மறந்து பொடுபோக்காக தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு அவனுடைய வாழ்வை கடத்துவான் என்று சொன்னால் அவனை போன்ற ஒரு நஷ்டவாளி, கை செய்தப்பட்டவன் யாரும் இருக்க மாட்டான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வலா தகூனு கல்லதீன நசுல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும். நீங்கள் அல்லாஹ்வை மறந்தவர்களை போன்று இருந்து விட வேண்டாம். அல்லாஹ்வை மறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களையே தானாக மறந்து விடுவார்கள் என்ற கருத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மறக்கடிக்க செய்துவிடும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆன் வசனத்திலே கூறுகின்றான். சந்தோஷமாக இருக்கின்ற போது, வசதி வாய்ப்புடன் இருக்கின்ற போது படைத்தவனை மறந்து விட்டால் துன்பங்கள் வருகின்ற போது, துயரங்கள் வருகின்ற போது அல்லாஹ் அவர்களையே மறக்கடிக்க செய்து விடுவான். எனவே இன்பத்தில் இருக்கின்ற போது, மகிழ்ச்சியில் இருக்கின்ற போது, வசதி வாய்ப்பில் இருக்கின்ற போது எனக்கு இதை தந்தவன் அல்லாஹ் என்ற உணர்வு, நினைவு எப்போதும் இருக்கும் என்றால் இன்ஷா அல்லாஹ் அது அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு எண்ணமாக, நல்ல செயலாக கருதப்பட்டு ஒரு உண்மையான அடியானாக அவன் கருதப்படுவான். அதற்கு மாற்றமாக இருக்கும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது ஒரு கஷ்டமான நஷ்டமான வழியிலே தான் அவனை கொண்டு போய் சேர்த்துவிடும். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த வாழ்வு என்பது நாம் உலகத்திலே வாழுகின்ற போது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காக நமது வாழ்வை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்றை நேசம் கொள்வதென்றால் அல்லாஹுக்காக நாம் நேசம் கொள்ள வேண்டும். உலகத்திலே வாழ்விலே ஒன்றை நாம் வெறுப்பதாக இருந்தால் அதுவும் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் நமது உள்ளத்தை அல்லாஹ்வை நினைவு கூர்த்தக்கூடிய, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய உள்ளமாக நாம் அமைத்துக் கொள்வோம் என்றால் நிச்சயமாக நமது உள்ளம், நமது வாழ்வு சந்தோஷமானதாக, மகிழ்ச்சியானதாக இருக்கும் என்பதை கீழ்வரும் திருக்குர்ஆன் வசனம் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றன. அல்லதீன ஆமனு, இறை விசுவாசம் கொண்டு, வதத்மஇன்னு குலூபுஹும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாக அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறும் என்பதை பற்றி அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகின்றான். அலா பிதிக்ரில்லா, அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நினைவுபடுத்துவது, அல்லாஹ்வை திக்ரி செய்வதன் மூலமாக தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் அமைதி பெறும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியதன் மூலமாக நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள் என்பதை அல்லாஹ் நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, உள்ளம் அமைதி பெறுவதென்பது பசுமையான காட்சிகளை பார்க்கின்ற போது, அல்லாஹ்வுடைய நுட்பமான படைப்புகளை பார்க்கின்ற போது கூட நமது உள்ளம் அமைதி பெறும், உள்ளம் சந்தோஷப்படும். ஆனால் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற போது, அல்லாஹ்வை திக்ரு செய்கின்ற போது கிடைக்கக்கூடிய அந்த மன நிம்மதி எதன் மூலமாகவும் கிடைக்க மாட்டாது என்பதை நாம் இந்த திருக்குர்ஆன் வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். எனவே ஒரு முஸ்லிமுடைய நிலை, ஒரு இறை விசுவாசியுடைய நிலை எல்லா சந்தர்ப்பத்திலும் அவனுடைய ஒவ்வொரு நொடி பொழுது அவனை விட்டு கடந்து செல்கின்ற போதும் அல்லாஹுடைய நினைவிலே, அல்லாஹ்வை திக்ரு செய்வதிலே, அல்லாஹ்வை வணக்கம் செய்வதிலே தான் அவனுடைய வாழ்வு முழுமையானதாக அமையும். அதே போன்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாழ்வையும் சமூகத்துக்கு பயன் தரக்கூடியதாக, சமூகத்துடைய சேவைக்காக அந்த அவனுடைய வாழ்வை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவனுடைய சிந்தனைகளை, அறிவாற்றலை சமூகத்துக்கு தேவையான பயனுள்ள விடயங்களை உருவாக்குவதற்காக அந்த சிந்தனையை அவன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அவனுடைய செயல்பாடுகளையும் சிந்தனையும் அவன் அமைத்துக் கொள்வான் என்றால் உண்மையான அடியானாக கருதப்பட்டு அல்லாஹுடைய இறைநேசனாக அவன் மாறுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு இமாம் அவர்கள் முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்டு இரண்டாவது குத்துபாவிலும் அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்துவிட்டு கூறினார்கள், ஒரு முஸ்லிமுடைய வாழ்வு எவ்வாறு இருக்கும் என்றால் ஒரு வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழையை போன்றிருக்கும். ஒரு இறை விசுவாசியுடைய வாழ்வு வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழையை போன்றிருக்கும். அவனும் எங்கு இருந்தாலும் அந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த மனிதன் வானத்திலிருந்து மழை எங்கு பொழிந்தாலும் அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இறந்து போன பூமியை உயிர்ப்பிக்கும், கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவியாக இருக்கும். இதே போன்றுதான் ஒரு முஸ்லிம் அவன் எங்கு இருந்தாலும் ஒரு பயனுள்ளவனாக இருப்பான். எந்த இடத்தில் இருந்தாலும் அல்லாஹ்வை பற்றிய நினைவை அவனுக்கு உருவாக்குவான். வாழ்விலே அன்பையும் அரவணைப்பையும் பாசத்தையும் உருவாக்கக்கூடிய மனிதனாக இருப்பான். உலகத்திலே நன்மையை பரப்புவான், ஏழைகளுக்கு உணவளிப்பான். எல்லா விதமான கஷ்டப்பட்ட வறுமையுட்பட்டவர்கள், ஏழைகள், அனாதைகளுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய மனிதனாகத்தான் இந்த முஸ்லீம் எங்கு இருந்தாலும் இருப்பான் என்பதை ஒரு மலைக்கு ஒப்பிட்டு கூறினார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. யார் உயிர்ப்பிக்கின்றார்களோ அவர்கள் ஒரு மனிதரை உயிர்ப்பித்தால், வாழ வைத்தால் அனைத்து சமூகத்தினர்களையும் வாழ வைத்ததை போன்றாகும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான்.
அதாவது ஒரு துன்பத்திலே துயரத்திலே இருக்கக்கூடிய மனிதன் அல்லது கொலை குற்றம் சுமத்தப்பட்டு கொலைக்கு தகுதியான மனிதனை மன்னித்து விட்டால் அந்த மன்னிப்பின் மூலமாக ஒரு சமூகத்தை வாழ வைத்ததாக கருதப்படும். அல்லது நீரிலே மூழ்கக்கூடிய மனிதன் அல்லது நெருப்பின் மூலமாக தாக்கப்படக்கூடிய மனிதர்களை பாதுகாத்தால் அந்த அழிவிலிருந்து பாதுகாத்ததன் காரணமாக ஒரு சமூகத்தை பாதுகாத்ததாக கருதப்படும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை, நல்ல பண்புகளை கொண்டவனாகத்தான் ஒரு முஸ்லிம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் வாழ்வான் என்பதை மலைக்கு ஒப்பிட்டு கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறு ஒரு மலை போன்ற ஒரு முஸ்லிம் இருப்பான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்விலே நடக்கக்கூடிய நல்ல செயல்கள், நல்ல பண்பாடுகள், நல்ல நடத்தைகள் எல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். யார் அவரை புகழாவிட்டாலும், யார் அவருக்கு நன்றி செலுத்தாவிட்டாலும், அல்லது அவரை குறை கூறினாலும் கூட அவன் செய்யக்கூடிய செயல் அல்லாஹுக்காக என்ற ஒரு தூய்மையான எண்ணம் வந்துவிட்டால் அவனுடைய செயலிலே அவனுடைய நல்ல நடவடிக்கைகளை அவன் தொடர்ந்து கொண்டே இருப்பான். மனிதர்களின் பக்கம் அவன் திரும்பி பார்க்கவே மாட்டான். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹுக்காக. லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, இந்த உணவளிப்பதன் மூலமாக எந்த கூலியையோ எந்த நன்றி பாராட்டுதல்களையோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. வஜத் இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா, நாளை மறுமையிலே முகங்கள் எல்லாம் கண்கள் இமையை விட்டு மூடக்கூடிய ஒரு கடுகடுத்த நிலையிலே இருக்கக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹ்வை பயந்து அஞ்சிதான் நாங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கின்றோம் என்பதாக அவர்கள் கூறுவார்கள். இதன் காரணமாக ஃபவகாஹுமுல்லாஹு ஷர்ர தாலிகல் யௌம், அந்த இக்கட்டான அந்த துன்பகரமான நாளிலே அல்லாஹ் அல்லாஹுக்காக உணவளித்தவர்களை, அல்லாஹுக்காக செயல்பட்டவர்களை அல்லாஹ் பாதுகாத்து வலக்காஹும் நதரத்தன் வசுரூரா, அவர்களுக்கு நல்ல பார்வைகளை கொடுத்து தெளிவான முகமலர்ச்சியை கொடுத்து அவர்களை சந்தோஷமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். காரணம் வஜஸாஹும் பிமா சபரு ஜன்னத்தன் வஹரீரா, பொறுமையாக இருந்து மனிதர்களுடைய புகழ் பாடுதல்களை துறந்து பாராட்டுதல்களை மறந்து அல்லாஹுக்காக தொடராக பொறுமையாக செயலாற்றியவர்களுக்கு அல்லாஹ் கூலியாக நாளை மறுமையிலே அந்த கஷ்டமான நிலையிலே மகிழ்ச்சியான சந்தோஷமான முகமலர்ச்சியை கொடுத்து சந்தோஷத்தை வழங்குவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வாழ்வு கொடுக்கப்பட்ட நாம் வாழ்விலே நல்ல விடயங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றால் அதனை நன்றி உணர்வுடன் இருந்து தொடராக செய்வதற்கு நாம் முயற்சிப்போம். அதே நேரத்திலே நமது வாழ்விலே நல்ல பண்புகளை விட்டு நாம் தூரமாக இருப்போம் என்றால் அவைகளை மறந்து அவைகளை விட்டு எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்நாளை அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமானதாக பயன்படுத்தி உண்மையான இறை அடியான் என்பதை அல்லாஹுக்கு ஒப்புவிக்கக்கூடிய மக்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, வாழ்வை சன்மானமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் வாழ்வில் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நான் அடியான் என்பதை நிறுவக்கூடிய, அடியான் என்பதை அல்லாஹுக்கு பரம் சாட்டக்கூடிய பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் நமக்கு தந்து உண்மையான அடியானாக வாழ்ந்து நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது, யா அல்லாஹ், நீதான் எஜமான், நான் உண்மையான அடியான் என்பதை நடைமுறையிலே அல்லாஹுக்கு ஒப்புவிக்கக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.